அனைவருக்கும் வணக்கம். பாப்பாவோட வழக்கில் நம்ம தமிழக முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுத்தோம்னா கண்டிப்பாக தமிழக முதலமைச்சர் ஒரு தக்க நடவடிக்கை எடுப்பார். ஐயாவுக்கு வந்து இந்த வழக்கை பற்றி செய்தி தெரியுமோ தெரியாதோ தெரியல, கண்டிப்பாக நம்ம போயிட்டு நேரில் பார்த்து சந்தித்து மனு கொடுக்கணும் அப்படின்னு பெரும் முயற்சியோடையும் பெரும் நம்பிக்கையோடையும் தமிழக முதலமைச்சரை சந்திக்க போனாங்க. தமிழக முதலமைச்சருக்கு ஏற்கனவே தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் நம்ம போயிட்டு நேரில் சொல்லும் போது சட்ட நடவடிக்கை சரியான முறையில் இருக்கும், நீதியை நிலைநாட்டுவார். அவரோட ஆட்சியில் இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கு, பள்ளிக்கூடம் படிக்க போன குழந்தைய பிணமாக போட்டுட்டானுங்களே, அவனுக்கான தண்டனையை கண்டிப்பாக கொடுக்கணும், நம் நம்மளுடைய ஆட்சி ஒரு நல்ல ஆட்சியாக இருக்கணும் அப்படின்னு ஐயா நினைப்பார் இல்லைங்களா? ஐயாவோட நினைப்பை நம்ம முறியடிக்கக்கூடாது. ஐயா கிட்ட போயிட்டு நம்மளும் வந்து ஒரு மனு கொடுப்போம். மனு கொடுத்தாதான் ஐயா நீதியை நிலைநிறுத்துவார், குற்றவாளிகளுக்கு தக்க தண்டனை வாங்குவார். இனி வந்து படிக்க போகிற எந்த ஒரு குழந்தைக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஐயா வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் அப்படின்னு ஒரு பெரும் நம்பிக்கையோட தமிழக முதலமைச்சரை பார்த்து மனு கொடுக்க போனோங்க. இதுக்கு முன்னாடியே ஐயாவுக்கு வந்து பாப்பாவோட வழக்கை பற்றி முழுசாக தெரியும். ஏற்கனவே அவரும் வந்து சட்டசபையில் பேசியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் பன்னெண்டாம் தேதியே பிள்ளைய என்ன பண்ணானோ பிள்ளையோட உயிர் வந்து பன்னெண்டாம் தேதி இரவே போயிடுச்சுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சொன்னது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி தான் நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஆனால் சட்டசபையில் தமிழக முதலமைச்சர் பன்னெண்டாம் தேதி அப்படின்னு தான் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. தமிழக முதலமைச்சர் மட்டும் கிடையாதுங்க, பிஜேபியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் பார்த்தீங்கன்னாக்க அவர் வந்து அறிக்கை விட்டுருப்பாரு. அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பன்னெண்டாம் தேதி தான் ஸ்ரீமதியோட உயிர் பிரிஞ்சிருக்கு, அந்த உயிர் பிரிஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி தான் அறிக்கை விட்டுருப்பாரு. அப்போ குழந்தை வந்து படிக்க போன ஒரு குழந்தையோட உயிர் எப்படிங்க போகும்? யாருமே பிள்ளையோட உயிரை போக்காம, யாருமே பிள்ளைய கொல்லாம பிள்ளையோட உயிர் எப்படிங்க போகும்? நீங்களே சொல்லுங்க. நம்ம வந்து மனு கொடுக்க போகும்போது நம்ம தமிழக முதலமைச்சர்கிட்ட மனு கொடுக்குறோம். நம்ம எப்படி தான் இருந்தாலும் தமிழக முதலமைச்சருக்கான அந்த மரியாதையை நம்ம செலுத்தணும். எவ்வளோ கஷ்டத்துலையும் நம்ம தமிழக முதலமைச்சரை எப்படியாவது சந்திச்சு மனு கொடுத்துட்டோம்னா நம்ம பிள்ளைக்கான நீதியை நிலை நிறுத்திடுவாங்க அப்படின்னு முழு நம்பிக்கையாக தமிழக முதலமைச்சரை பார்க்க போனோங்க. பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தமிழக முதலமைச்சர்கிட்ட நம்ம வந்து மனு கொடுக்கக்கூடாது. இந்த உண்மை சம்பவங்கள் அத்தனையும் நம்ம எடுத்து ஐயாவுக்கு காட்டணும். பிள்ளைக்கு என்ன நடந்தது, என்னென்ன குடும்பம் நடந்தது, அந்த பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போன குழந்தை எப்படி மர்மமாச்சு, இதுக்கு முன்னாடி அங்கே பல சம்பவங்கள் நடந்திருக்கு, இது அத்தனையும் ஐயா கிட்ட நம்ம சுட்டி காட்டணும். ஐயா கிட்ட மனு கொடுக்கும் போது எப்படி தான் இருந்தாலும் முறை என்னவோ அதன்படி தான் நம்ம ஐயா கிட்ட மனு கொடுக்கணும். ஏன்னா தோணு மனு கொடுத்துடக்கூடாது அப்படின்னுங்க. நாங்கள் ஐயா கிட்ட மனு கொடுக்கும் போது ஒவ்வொரு மனுவிலையும் ஒவ்வொரு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்க நீதியை நிலைநிறுத்துகிற மாதிரி தராசு ஃபோட்டோ தான் போட்டு கொடுத்துருந்தோம். ஐயாவுக்கு மனு கொடுக்கும் போது ஐ அந்த கவரில் கூட பார்த்தீங்கன்னாக்க நீதி வேண்டி விண்ணப்பம் அப்படின்னு தான் எழுதியிருந்தோம். ஐயாவுக்கு அந்த மனு கொடுக்கக்கூடிய அந்த கவரில் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஃபோட்டோவை போட்டு தராசு ஃபோட்டோ, நீதியை நிலைநிறுத்த வேண்டிய அந்த தராசு ஃபோட்டோ போட்டு நீதி வேண்டி விண்ணப்பம் அப்படின்னு தாங்க மனுவோட தலைப்பே வச்சுருந்தோம். நீதி வேண்டி விண்ணப்பம் அப்படின்னு போட்டு, சரி நம்ம தமிழக முதலமைச்சருக்கு கொடுக்கும்போது அவருக்கு வந்து சாதாரணமாக கொடுக்கக்கூடாது, ஒரு கவரில் வந்து ஐயாவோட பேர் போட்டு தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு இவ்வளோ கஷ்டத்துலேயும் அதுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த கவரில் பார்த்தீங்கன்னாக்கா பெறுதல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், தலைமைச் செயலகம், சென்னை, அனுப்புதல் வந்து நம்மளுடைய அட்ரஸ்ஸு போட்டிருந்தோம். செல்வி ராமலிங்கம், மேற்கு தெரு, பெரிய நெசலூர், வேப்பூர் வட்டம், கடலூர் மாவட்டம், பின்கோடு நம்பரு, நம்மளுடைய ஃபோன் நம்பரு, இதை அத்தனையும் டைப் பண்ணி தாங்க ஐயாவுக்கு முறை முறைப்படி கொடுக்கணும். நேரில் கொடுத்தாலும் நம்ம முறைப்படி ஐயாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு கொடுத்தாங்க. இந்த கவரை பார்க்கும்போதே ஐயாவுக்கு கண்டிப்பாக இவ்வளோ பெரிய துக்கத்தில் கூட இவங்க வந்து நமக்கு என்ன செய்யணுமோ அதை முறைப்படி செஞ்சு கவர் வந்து இப்படிலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்மக்கிட்ட. ஐயா கண்டிப்பாக அந்த இடத்துல இந்த கவரை பார்த்த உடனே நமக்கே இந்த கவருக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, இவ்வளோ பொறுப்பாக செஞ்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய குழந்தைய எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ பொறுப்பாக பார்த்துருப்பாங்க அப்படின்னு ஐயா அந்த கவரை பார்க்கும் போதே நினச்சிருக்கணுங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ஐயா நினைக்கல, எல்லாத்தையுமே கடந்து தான் போனாரே தவிர எதையும் ஐயா யோசிக்கவும் இல்லை, சிந்திக்கவும் இல்லை. யாரோ ஒரு விவசாயி வீட்டு குழந்தை தானே, நமக்கு ஏன் அப்படின்னு கடந்து போனாருங்க. இந்த கவருக்கே இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இப்படி செய்யறவங்க அவங்களுடைய குழந்தைய எப்படிலாம் பாதுகாத்திருப்பாங்க, எப்படிலாம் வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ கனவுகளோட வளர்த்துருப்பாங்க. அப்படி பல கனவுகளோடையும் பொறுப்பாக வளர்த்தவங்களுக்கு இப்படி பிள்ளைய இழந்துட்டு தவிக்கிறாங்களே, அவங்களுடைய மனவலி எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு ஐயா ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்கவே இல்லைங்க. மனுவை கொடுத்துட்டு ஐயா காலில் குடும்பத்தோட கத்தி கதறினாங்க. ஐயா, பல கனவுகளோட எங்கள் பிள்ளைய படிக்க அனுப்பணும், அந்த படுபாவி நாய்ங்க இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க, அதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு உலக மக்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டுகிட்டு வாங்க ஐயா. பள்ளிக்கூடத்துக்காரன் சொல்றது ஒன்று கூட உண்மையே கிடையாதுய்யா, அத்தனையும் பொய்கள், அத்தனையும் கட்டுக்கதை. அங்கே வந்து பல உண்மைகள் கொட்டி கிடக்குது, அதை மூடி மறைக்கத்தான் பார்க்குறாங்களே தவிர வெளியே கொண்டுகிட்டு வர மாட்டேங்கிறாங்க. உங்ககிட்ட தாய்யா காவல்துறை கட்டுப்பாடு இருக்குது, நீங்கள் நினச்சா என் பிள்ளைக்கான நீதியை நிலைநிறுத்தலாம் அப்படின்னு எத்தனையோ சொன்னங்க, எத்தனையோ எடுத்து சொன்னோம், கத்தணும், கதறணுங்க. ஆனால் காதலியே போட்டுக்கலங்க.
அந்த கவருக்குள்ளார என்னெல்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனு வந்து ஒரு நாலு பக்கம் எழுதியிருந்தோம். என்னென்ன நடந்தது, என்னென்ன முறைகேடுகள்லாம் அவங்க பண்ணுனாங்க அப்படிங்கிற அத்தனை தகவலையும் எழுத்தாக எழுதியிருந்தாங்க. இந்த மாதிரி படிக்கிறதுக்காக பள்ளிக்கூடம் போச்சு, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இவங்க தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணினாங்க, நாங்கள் எஃப்ஐஆர் கொடுத்தோம், அதுக்கான தக்க நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை, ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் கேட்டோம், டாக்டர் தரலை அப்படின்னு எத்தனையோ கருத்துக்களை இப்படிலாம் அங்கே கொடுமை நடக்குதுங்க ஐயா அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக நாலு பக்கத்துக்கு எழுத்துப்பூர்வமாக எழுதியிருந்தாங்க. அதை படிச்சிருந்தாலே எல்லா உண்மைகளும் ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் பிள்ளைய மர்மமான முறையில் உயிரை போக்கிட்டு பொய் பேசுகிறான், கண்டிப்பாக பிள்ளையோட உயிரை போக்குனத்துக்கு அவன்தான் முக்கிய காரணம், அவன் ஏதோ மறைக்கிறான் அப்படின்னு ஐயாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி அந்த பள்ளிக்கூடத்தில் பல மர்மங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கும். எதுக்குமே உண்மையான காரணம் தெரியலங்க ஐயா, பிள்ளைக்காவது பிள்ளைக்காவது உண்மையான காரணத்தை பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, இனி இது போல எந்த ஒரு குழந்தைக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு ஐயா கிட்ட மனுவில் டைப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஐயா படித்து பார்த்தாரா பார்க்கலையா தெரியாதுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு சம்பவத்தையும் இந்த இடத்துல இப்படி இருந்ததுங்க ஐயா, இந்த இடத்துல இவ்வளோ உண்மைகள் இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றையும் ஃபோட்டோ போட்டு குறி குறிப்பிட்டு காட்டியிருந்தாங்க. அதை வந்து ஐயா கிட்ட நாங்களாவே எடுத்து காட்டணும், அங்கே பாருங்க ஐயா இந்த இடத்துலலாம் இப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றையும் நாங்கள் குறிப்பிட்டு காட்டினோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பக்கத்தில் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தராசு தான். ஒவ்வொரு ஃபோட்டோலையும் தராசு போட்டிருந்தோம். நீதி வேண்டி விண்ணப்பம் அப்படிங்கிற ஒவ்வொரு பக்கத்துலேயும் பாப்பாவோட ஃபோட்டோவை போட்டிருந்தோங்க. பிள்ளையோட அந்த பூமுகத்தை பார்க்கும் போதே ஐயாவுக்கு கண்டிப்பாக இப்படி ஒரு குழந்தைக்கு இவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்கு, இந்த படுபாவி நாய்ங்க எப்படி தான் மனசாட்சி இல்லாமல் அந்த பிள்ளையோட உயிரை போக்கணும்னுலோ அவனால சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் புள்ள முகத்தை பார்க்கும் போதே ஐயாவுக்கு வந்திருக்கணுங்க. அந்த மொத பேப்பரில் நம்ம என்ன எழுதியிருந்தோம் அப்படின்னா, அன்று தாய் பசுக்கு நீதி கிடைத்தது திருவாவூரை ஆண்ட மனுநீதி சோழனால், இன்று ஸ்ரீமதிக்கு நீதி கிடைப்பது திருவாவூரில் பிறந்த மன்னன் மு க ஸ்டாலின் அவர்களால் மட்டுமே அப்படின்னு எழுதியிருந்தாங்க. அந்த நாளெல்லாம் மன்னர்கள் ஆண்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு பசுவோட கன்றுக்குட்டியை மன்னரோடைய மகன் வந்து கொன்னுட்டான். அதுக்காக அந்த தாய் பசு போயிட்டு அந்த மன்னர்கிட்ட அந்த மணியை அடித்து எனக்கு நீதி வேணும், என் குழந்தைய கொன்னுட்டான் அப்படின்னு அந்த தாய் பசு மன்னர்கிட்ட முறையிட்டது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க மன்னர் பாரபட்சமின்றி நீதியை நிலைநிறுத்தினாரு அப்படிங்கிறதையும் நம்ம ஃபோட்டோ போட்டு காமிச்சோம். இன்னைக்கு வந்து என் பிள்ளைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க ஐயா, என் பிள்ளைக்கான நீதியை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ போட்டு காமிச்சாங்க. என் பொண்ணு ஃபோட்டோவையும் என்னுடைய ஃபோட்டோவையும் போட்டு காமிச்சோங்க. இதை பார்க்கும் போதே ஐயாவுக்கு கண்டிப்பாக நீதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ளார வந்திருக்கணுங்க.
இந்த இந்த குழந்தை மீது பெற்றவங்க எவ்வளோ அன்பை வச்சுருக்காங்க, எவ்வளோ பாசத்தை வச்சுருக்காங்க. இந்த குழந்தைக்கான நீதிக்காக இவங்க இப்படிலாம் போராடுறாங்களே, கண்டிப்பாக நம்மளுடைய ஆட்சியில் இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கு, இதுக்கான நீதியை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ளார வந்திருக்கணுங்க. அதுக்கு அடுத்துதான் அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் மூணாவது மாடியிலேருந்து குதிச்சிருச்சு அப்படின்னு ஒரு கட்டுக்கதையை சொல்கிறாங்க ஐயா. இங்கே பாருங்க ஐயா, இதுதான் அந்த மூணு மாடிக்கான ஃபோட்டோ. இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க ஐயா கேப் இருக்குது. இதிலிருந்து என் குழந்தை வீழறதுக்கான வாய்ப்பு ஒரு சதவீதம் கூட கிடையாதுங்க ஐயா. அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் அவ்வளவும் பொய் தான் சொல்கிறான், இதில் எதுவுமே உண்மை கிடையாது. இங்கே பாருங்க ஐயா, இதுதான் அந்த மூணு மாடி, அங்கே இருக்கக்கூடிய இந்த சந்தை பாருங்க, இந்த இடைவெளியை பாருங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு காட்டியிருந்தோம். அதையும் கண்டு கொள்ளலை. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, அதாவது இந்த இடத்துக்கிட்ட தான் விழுந்தது அப்படின்னு அவன் அப்பட்டமாக பொய் சொல்கிறாங்க ஐயா. அந்த இடத்துக்கிட்ட ஒரு சொட்டு ரத்தம் கூட கிடையாது. இந்த பக்கம் விழுந்திருந்தா மூஞ்சி சதறி இருக்கும், இந்த பக்கம் விழுந்திருந்தா தலை சதறி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு பக்கத்தையும் சொல்லி பாருங்க ஐயா, இந்த இடத்துக்கிட்ட ஒரு சொட்டு ரத்தம் கூட கிடையவே கிடையாது. அவன் சொல்றது அத்தனையுமே பொய்யுங்க ஐயா. நீதியை நிலைநிறுத்துங்க ஐயா. இது போல இனி எந்த ஒரு குழந்தைக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு அந்த போட்டோவையும் இணைச்சிருந்தோங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்து செவரில் ஒரு கைரேகை இருக்குது. இந்த கைரேகை வந்து பார்த்தீங்கன்னா ரத்தக்கரையாக இருக்குதுங்க ஐயா. இந்த கைரேகை யாரோடையது என்னன்னு உண்மையை கண்டுபிடிக்க சொல்லுங்க. இந்த கைரேகையில் எங்களுக்கு பெருத்த சந்தேகம் இருக்குது. இந்த கைரேகை மட்டும் கிடையாதுங்க ஐயா, அந்த படிக்கட்டில் எவ்வளவோ ரத்தக்கரை இருக்குது அப்படிங்கிறதையும் ஐயா கிட்ட அந்த படத்தையும் காட்டினாங்க. இத்தனை படத்தையும் பார்த்துட்டு ஐயா மௌனமாக தான் இருக்கிறாரே தவிர ஆனால் அதுக்கான நீதிக்கான வழிவகை பண்ணவே இல்லைங்க. அதுக்கு அடுத்ததான் போலீஸ்காரங்க நாங்களாம் போயிட்டு சொல்கிறோம், எல்லாருமே சொல்கிறோம், கத்துறோம், கதறோங்க, இந்த மாதிரி இதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, எங்களை யாராவது ஒரு நாலஞ்சு பேரையாவது நீங்கள் மாடிக்கு விடுங்க, மாடியில் போய் பார்த்தோம்னா எல்லா சந்தேகமும் தீந்துரும் அப்படின்னு கத்தணும் கதறணுங்க. கண்டிப்பாக அன்னைக்கு மட்டும் நம்ம எப்படியாவது அந்த மாடியை ஏறி பார்த்துருந்தோம்னா பல உண்மைகள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கோங்க. பிள்ளைய அங்கே தான் அவனுங்க ஏதோ பண்ணியிருக்கானுங்க, அதனால தான் அந்த போலீஸ்காரங்க ஒருத்தவங்க கூட விட முடியாது அப்படின்னு இழுத்து பூட்டிக்கிட்டாங்க. அதுக்கான ஆதாரத்தை பாருங்க ஐயா, போலீஸ் வந்து இழுத்து பூட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. படமாக காட்டணும், நாங்கள் எதுவுமே வந்து வாயால் சொல்லலை, அத்தனையும் ரெக்கார்டு பூர்வமாக இருக்குது பாருங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா விழுந்த இடத்துல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லைங்க ஐயா. ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரத்தம் இருந்துச்சு. ஒன்றுக்கு ரெண்டு மாற்றி இருப்பாங்க. ஏற்கனவே ஒரு சில்வர் ஸ்ட்ரக்சர் இருக்குங்க, அந்த ஸ்ட்ரக்சர்லேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ ரத்தக்கரை இருந்தது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் ஸ்ட்ரக்சர் வந்து எங்கேருந்து வந்தது, எப்படி வந்ததுன்னு தெரியாதுங்க. இன்னொரு இதில் மாற்றிருப்பாங்க, அதுலேயும் அவ்வளோ ரத்தம் கொட்டி கிடக்குது. இப்படிலாம் இருக்கக்குள்ள விழுந்த இடத்த மட்டும் ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய மர்மங்கள் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இத்தனையும் பார்த்துட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த நாள் வரைக்கும் எடுக்காம தான் இருந்தாருங்க. இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா பதினாலாம் தேதி வந்து விருத்தாச்சலம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்கள் வந்தாங்க. அந்த ஃபோட்டோவையும் நாங்கள் காமிச்சோம். ஐயா விருத்தாச்சலம் எம்எல்ஏ அவர்களும் வந்து பார்வையிட்டார். அந்த ஃபோட்டோவை பாருங்க, புள்ள வந்து கிடக்கிற ஒரு அலங்கோலத்தை பாருங்க ஐயா, இந்த நாய்ங்க என்ன பண்ணுச்சோ அத்தனையும் பொய் பேசுகிறாங்க அப்படிங்கிற ஃபோட்டோவையும் காட்டினோங்க. அதுக்கு அடுத்ததான் கடைசியாக ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது எல்லாரோடைய மனசுமே பதறும், எல்லாரோடைய கண்ணுலையுமே கண்ணீர் மட்டும்தாங்க வரும். புள்ள வாழ வேண்டிய புள்ள மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவில் புள்ள முகத்தை எவ்வளோ பூமுகமாக இருக்குது. அப்படி ஒரு பூமுகம் உள்ள அந்த குழந்தைக்கு இப்படி பூ மாலை போட வச்சுட்டானுலே படுபாவி நாயிங்க அப்படின்னு ஒவ்வொருத்தங்க கண்ணுலையும் கண்ணீர் தாங்க வரும். ஒவ்வொருத்தங்க கல் மனசு படைச்சவங்களா இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் கல்லுக்குள்ளேயும் ஈரம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாருமே என் பிள்ளைய பார்க்கும்போது மனம் இறங்குவாங்க, உண்மைகளை சொல்லுவாங்கன்னு பெரும் நம்பிக்கையோடு இருந்திருந்தோம். யாரும் உண்மையை சொல்ல வெளியே வரல. ஒவ்வொருத்தவங்களும் கல் மனசு படைச்சு போய் தான் ஏன் இருக்கிறாங்க. நீங்களாவது நீதியை நிலைநிறுத்துங்க. இங்கே பாருங்க ஐயா, மேலே என் பொண்ணு எவ்வளோ அழகா சிரித்த முகத்தோட இருக்கிறா. அப்படி சிரித்த முகத்தோட பல கனவுகளோட வாழணும்னு ஆசைப்பட்ட என் குழந்தைக்கு, என் பல ஆசைகளோடும் பல கனவுகளோடும் பள்ளிக்கூடத்து போன என் குழந்தைக்கு இப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்திட்டானுவோ இந்த படுபாவியோ. பிள்ளையோட இந்த முகத்தை பார்க்கும்போது எவ்வளோ கண்ணீர் வருது அப்படின்னு நினச்சி பாருங்க. இந்த அலங்கோலத்தை பார்த்து கூட ஐயாவோட மனசு இறங்கலைங்க. வாழ வேண்டிய குழந்தைய இப்படி வாரி கொடுத்துட்டு பெற்றவங்க தவிக்கிறாங்களே, அவங்களுடைய தவிப்பு எவ்வளோ பெரிய கொடுமையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கலங்க. இப்படி ஒரு ஃபோட்டோவை பார்க்கும்போது பெற்றவங்களுடைய வயிறு எப்படி பதறும் அப்படின்னு ஐயா நினச்சி பார்க்கலங்க. கடைசியா ஐயாவுக்கு என்ன காட்டியிருந்தோம் அப்படின்னு நீதியை எதிர்பார்க்கும் ஸ்ரீமதி அப்படின்னு போட்டிருந்தோங்க. பிள்ளையோட அந்த ஆத்மா நம்மளை கொன்னவன் எவன் எவனோ அத்தனை பேத்துக்கும் தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு அவளுடைய ஆத்மா ஒவ்வொரு நாளும் துடிச்சுக்கிட்டு இருக்கோங்க. நீதியை எதிர்பார்க்கும் ஸ்ரீமதி அப்படின்னு போட்டு, ஐயா உறங்குகிறேன் என நினைக்க வேண்டாம், ஒருவேளை நீதி மறுக்கப்பட்டா உங்களை மீண்டும் சந்திக்க வருவேன், நீதிக்காக உங்கள் அன்பில் உறங்கும் ஸ்ரீமதி அப்படின்னு எழுதியிருந்தோங்க. இந்த வரிகளை பார்க்கும்போது கூட இந்த ஐயாவுக்கு கல் மனசா இருக்கிறாரா தவிர நீதியை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு பர்சன்டேஜ் கூட வரலங்க.
ஐயா, உறங்குகிறேன் என நினைக்க வேண்டாம். ஒருவேளை நீதி மறுக்கப்பட்டால் உங்களை மீண்டும் சந்திக்க வருவேன். நீதிக்காக உங்கள் அன்பில் உறங்கும் ஸ்ரீமதி. ஒரு பெத்த தாயி இதுக்கு மேலேயும் எப்படிங்க ஒரு தமிழக முதலமைச்சர்கிட்ட மனு கொடுக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் சொல்லிட்டோம். என்னென்ன உண்மைகளை எடுத்து கொடுக்கணுமோ அத்தனை உண்மைகளையும் எடுத்து கொடுத்துட்டோம். இதுக்கு மேலே ஒரு பெத்த தாயா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ உண்மைகள் இருந்தாலும் பணக்காரனா ஏழையா அப்படின்னு பார்க்கும்போது பணக்காரனும் பணபலம் படைச்சவனும் மட்டுமே ஜெயிச்சுக்கிட்டு போகிறான். இது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்க? ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லுவாங்க, உங்களுக்காக நான், உங்களால் நான் அப்படின்னு ஒவ்வொரு மேடையிலையும் வசனம் பேசுவாங்க. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னாங்க. ஆனால் ஸ்ரீமதிக்கான நீதி எங்கங்க? ஸ்ரீமதிக்கான விடியல் எங்கங்க? எல்லாமே வெறும் பேச்சோட போகுதே, இது நியாயமா சொல்லுங்க? தமிழக முதலமைச்சர்கிட்ட மட்டும் மனு கொடுக்கலங்க, அவங்க குடும்பத்துக்கிட்டே மனு கொடுத்தோம். துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கும் மூணு மனு போட்டாங்க. ஒவ்வொன்றும் அக்னாலஜ்மெண்ட் கார்டோட போட்டேன். ஒன்றுக்கு கூட பதில் கிடைக்கல. அவரோட பையங்கிட்ட மனு கொடுத்தேன், ஒன்றுக்குமே பதில் கிடைக்கல. குழந்தைய இழந்துட்டு குடும்பத்துக்கிட்டே மனு கொடுத்து பார்த்துட்டேன். ஆனால் ஒருத்தருமே கண்டுகொள்ளலைங்க. பெத்த தாயோட வலியும் வேதனையும் புரிஞ்சிக்காம ஆட்சி ஆள்றாங்க. இதுதான் நீதியா? இதுதான் தர்மமா? குழந்தைய இழந்துட்டு ஒரு பெத்த தாயி படுற வேதனையும் புரிஞ்சிக்காம கண்டுக்காம இருக்கிறாங்க. இதுதான் நீதியா? இதுதான் நியாயமா? இதுதான் தர்மமா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? நீங்களே சொல்லுங்க.